இன்றைய Panjangam ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம், வளர்பிறை பிரதமை திதி, சித்த யோகம். விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆஷாட சுத்தம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று இரவு பத்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால இரவு பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை டென் தேர்ட்டி ஃபைவ் பிஎம் வரைக்கும் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். அதன் பிறகு ஜூலை ஆறாம் தேதி ராத்திரி, ஜூலை ஏழாம் தேதி விடியற்காலை நாலு மணி வாக்கில் சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி மூன்று மற்றும் நான்காம் இடங்களில் வளர்பிறை சந்திரனாக இருக்கார். அதனால் இன்று உங்களுக்கு மன அமைதி தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியான முயற்சிகளிலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படுறதுனால நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் சமூகத்தில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய சொசைட்டியில் உங்களுக்கு மரியாதையை பெற்று தருவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. சற்று முன்கோபத்தோடு சே பேசுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள் இன்று. பிற்பகலுக்கு மேல் பண வரவு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் உடம்பு மட்டும் அசதியாக இருக்குது. வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் அயல்நாடுகளுக்கு உண்டான தொடர்புகள் மூலமாக புதிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு மட்டும் இல்லை, மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்று அரசாங்க அனுகூலம் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. இன்று இரவு பத்தரை மணி வரைக்கும் சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இதுல பத்தாவதுக்கு புதன் சந்திரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள், உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் விஷயங்கள்லாம் இன்னைக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பலன்கள் மாறுபடுவதன் மூலமாக மன அமைதி ஏற்படும். குழந்தை பாக்கியம், திருமண விஷயம் போன்ற விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குழந்தை விஷயத்தில் மட்டுமல்லாமல் தாய் தந்தையருடனும் இருந்து வந்த மனஸ்தாபங்களை விலக்குவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இனிமையான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த கவலைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, பண வரவுகள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். ஆனால் அது சந்தோஷமான செலவாக இருக்கும். அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதை காட்டிலும் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது நல்லது. உதவி பண்ண வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா உதவியும் பண்ணுங்க. அதே சமயம் சக பணியாளர்களின் சில தேவையற்ற செயல்பாடுகள் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று இரவு பத்து மணிக்கு மேலே சந்திரமங்கல யோகம் செலவுகளை அதிகப்படுத்தும், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில் இருக்கிற சுக்கிரன் சூரியன் எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த தடைகள் விலகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். பண வரவு ஏற்படும். இரவு ஏழு மணிக்கு மேலே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தேவைகள் மூலமாக உங்களுக்கு சில புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்காக நீங்க செலவு செஞ்சீங்கன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு வியாபார விஸ்தீரணத்திற்குண்டான வாய்ப்புகளும் அதற்குண்டான வழிமுறைகளும் ஏற்பட்டு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கடக ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன், ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் சுப செலவுகளுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது சம்பந்தப்பட்ட கவலைகள் தான் இருக்குமே தவிர கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ சம்பந்தப்படுத்தி உங்களுக்கு கவலைகள் இருக்காது. இன்று இரவு பத்து மணிக்கு மேலே பத்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் ராசிக்குள்ள வரும்பொழுது புதன் சந்திரன் வேதை பொருத்தம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுத்து கணவன் மனைவி உறவுல புதிய உறவுகளை புதிய அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்கள், காதல் வயப்பட்டுள்ள நபர்களுக்கெல்லாம் தங்களுடைய மனதில் இருக்கும் அந்த அன்பை வெளிப்படுத்தி சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராத்திரிக்கு மேலே தான், சாயந்தரம் ஏழரை மணிக்கு மேலே தான் இந்த சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். அலுவல் ரீதியாக இருந்து வந்த எதிர்ப்புகள் மறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் அது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நட்சத்திரநாதன் சனி வக்கரகதியில் இருக்கார், எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால உங்களுடைய முயற்சியின் கடின முயற்சியின் மூலமாக பண வருமானத்தை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் பதவி உயர்வு அல்லது உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார எட்டு மணிக்கு மேலே நல்ல செய்திகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு ராத்திரி எட்டு மணி வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அது வரைக்கும் பொறுமை இல்லைன்னா உங்களுக்கு மேலும் மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களிடம் இருக்கின்ற தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தும். அதாவது உங்களை நீங்களை உங்களை ரிஃபைன் பண்ணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்மறை பலன்களாக செயல்பட்டவர்களே உங்களுக்கு சாதகமாக மாற்றி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வக்கர சனியின் பார்வையில் தசம செவ்வாய் இருக்கிறது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால இன்று மாலைக்கு பிறகு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் எதிரிகள் கூட உங்களை மதித்து மரியாதையுடன் நடத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட வடுக்கள் மறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அக்கம் பக்கத்தினர், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, இவர்களுடைய செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்குண்டான நேரம். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் இன்னைக்கு ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது குடும்பம் சார்ந்த கவலைகள் அல்லது பணம் சார்ந்த கவலைகள் வரக்கூடிய வீட்டில் வீட்டில் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களுக்கு பணம் எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோம், பணம் எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்று உங்களுக்கு பகல் வேளையில் சந்தோஷமும் மாலைக்கு பிறகு கவலைகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளாலும் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பண விவகாரங்கள், எதிர்காலத்தில் தே பண தேவைகள் பற்றிய கவலைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே எங்கேயாவது திடீர்னு அர்ஜென்ட்டாக கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும், வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் செலவு ஜாஸ்தியாகிறதுக்கு உண்டான நேரம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் சிறக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேலே பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வந்து புதனோட இணையும் பொழுது உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் மூலமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராத்திரி பத்து மணிக்கு மேலே யாராவது ஃப்ரெண்டு வந்து உங்கள் வீட்டு வாசல்ல நின்றுட்டு அரட்டை அடிப்பீங்க. இல்லை நீங்கள் எங்கேயாவது வெளியில் போறீங்கன்னா அது உங்களுக்கு செலவுகளையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க அதிகாரிகளின் பேச்சுக்கு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கன்னி ராசி தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதுல லாபஸ்தானத்துல ராசிநாதன் புதன், தசமஸ்தானாதிபதி புதன் இருக்கிறதுனால தொழில் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அறிவாற்றல் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் குழந்தைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவுல பாதிப்புகள் எதுவும் இல்லை. அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. பெரிய மனிதர்கள் அல்லது மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கோ இல்லை அரசு உத்தியோகத்தில் இருக்கிற சிக்கலை தீர்ப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தி ஆகிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். செல்வாக்கு மிகுந்த மிகுந்த நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அலுவலக ரீதியான அலைச்சல் இருக்கிறதுனால இன்று பகல் வேளையில சந்தோஷமும் மாலைக்கு பிறகு பண வரவும் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் பண வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். தொழில்முறை எதிரிகள், பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ், இப்படி யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளில் தடை ஏற்படுத்திட்டு இருந்தாங்கன்னா அந்த தடைகள் விலகி உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் கௌரவத்தை பார்க்காம விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
துலாம் ராசி. ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. இன்று பகல் முழுவதும் ஒன்பதாம் இடம், அதன் பிறகு பத்தாம் இடத்துக்கு ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே போகிறதுனால உங்களுடைய நிம்மதியான தூக்கத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் பகல் வேளையில் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் மூல முதலீடுகளுக்கான அலைச்சல் அல்லது உத்தியோக ரீதியான சில முய முயற்சிகளில் வெற்றி வாகை சூடுவதற்குண்டான அலைச்சலாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் சக பணியாளர்களின் விஷயத்தில் நீங்கள் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள் அல்லது அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமாக அவங்க சொல் கேட்டு சொல் பேச்சு கேட்டு சில விஷயங்களை பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். நேர விரயத்தை மட்டுமல்லாமல் பண விரயத்தையும் ஏற்படுத்தும். செய்யக்கூடிய காரியங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒன்னா தாயார் இல்லை சகோதர சகோதரிகள் இவர்களால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட சூழ்நிலை. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, மருத்துவ உதவி சாதகமாக இருக்குது. ஆனால் பெருசாக பாதிப்பு வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்தினரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது குடும்பத்தினர் தேவையில்லாமல் சில விஷயத்தை நீங்கள் பண்ணுற விஷயத்த தப்புன்னு சொல்லுவாங்க அல்லது அட்வைஸ் கொடுப்பாங்க. அந்த அட்வைஸ் காரணமாக உங்களுக்கு இன்று தடுமாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக முன்கோபம் இல்லாமல் பேசுவதற்கு முயற்சி எடுத்தால் குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசி. இன்று இரவு பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு பண விவகாரங்களில் குடும்ப விவகாரங்களில் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய குடும்ப பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு காணணுமே தவிர அடுத்தவங்க வந்து உங்களுக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது போயிட்டு யோசனை கேட்டிங்கன்னா அவர்களுக்கு சாதகமாக அந்த யோசனைகளை சொல்வதற்கு தயங்க மாட்டாங்க. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஒரு நல்ல மென்டார் உங்களுக்கு இருந்தார்னா அந்த மென்டார் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பூமியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான பூர்வீக சொத்து விஷயத்தில் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சந்திராஷ்டமம் இருக்கே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். சந்திராஷ்டமத்தினால இந்த தடை இல்லை. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால காரிய தடை ஏற்படும் அல்லது வீண் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அதாவது அலைச்சல் தொழில் விஷயமாகவோ உத்தியோக விஷயமாகவோ யாரையாவது பார்க்க போனீங்கன்னா உங்களை வந்து ரிசப்ஷனில் ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து வைப்பாங்க. உங்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்பி வந்துடுவீங்க. அந்த அந்த பொறுமையை பாதுகாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அவசர அவசரத்தனமாக ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய நபர்களுக்கு இன்று அனுகூலம் ஏற்படும். ஆனால் பேசுகிற வார்த்தையில் நிதானம் அவசியம் தேவை. மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் பண விவகாரங்களில் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்கள், அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், அவங்க பேச்சை கேட்டு செயல்படுறது நல்லது. தன்னிச்சை முடிவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வீண் செலவுகளை தவிர்க்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். தனுசு ராசி. இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, அரசு அதிகாரிகள் கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவுலையும் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் இது எல்லாமே நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். அதாவது உள்ளுக்குள்ளார மனசில் கோபத்தோடு இருப்பாங்க வாழ்க்கை துணை. ராத்திரி பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு சந்திரன் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. சந்திராஷ்டமம் துவங்குறது ராத்திரி பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு. அதனால் இரவுக்கு மேலே நீங்கள் எந்த விதமான ஆர்குமெண்ட்டையும் வச்சுக்காத இருக்கிறது நல்லது. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலேயே ப்ளீஸ் அவாய்ட் your arguments. முடிந்தவரை உங்களுடைய செயல்பாடுகளை யார் விமர்சனம் பண்ணாலும் எதிர்மறை பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகன வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராத்திரி எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எங்கே போனாலும் கவனமாக போங்க. அதிகாரிகளோ அல்லது எதிர் எதிர்பாலின நபர்களோ உங்களுடைய மனதை திசை திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வீண் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பணியாற்றுபவர்களே உங்களுக்கு சாயந்தரத்துக்கு மேலே எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். பகல் வேளையில் சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்களின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். ஆனால் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே அந்த நண்பர்களின் செயல்பாடுகளே உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபமான வார்த்தைகள் மூலமாக சங்கடங்களை அதிகரிக்கிறதுக்கும் பிரிவினைகளை சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பகல் வேளையில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது பகல் வேளையில் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தந்தையோடு பேசும்பொழுது உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட பேசினாலும் அவங்க உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது.
உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த உங்கள் தந்தையோ அல்லது உங்ககிட்ட நல்லா பழகிட்டு இருந்த உங்களுடைய மேல் அதிகாரிகளோ உங்களுக்கு எதிர்மறையாக பேசுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கும். வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுக்கு மனதை காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும். நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க, அது மட்டும் கவனமாக இருந்துட்டாலே போதும். மகர ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களின் மீது நம்பகத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கடன் கடன் உதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக லீகல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நண்பர்களின் உதவியை கொண்டு, பண உதவியை கொண்டு அல்லது அறிவார்த்தமான உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இத்தனை நாளாக நீங்கள் உதவி கேட்டிருப்பீங்க, அவங்கெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதற்கு காரணம் என்னங்கிறது நீங்கள் அனச அனுச அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்த தவறுகளே உங்களுக்கு முன்னாடி பூதாகரமாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நட்பை இழப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சாயந்தரத்துக்கு மேலே, அதாவது ராத்திரி எட்டரை மணிக்கு மேலே உங்களுக்கு நண்பர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது அவங்க நீங்கள் பண்ணின தப்பை கூட மறந்துட்டு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான ஆதாயம், பூமியில இருந்த பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான நேரம். நீங்க குறிப்பா உங்களுடைய சொத்து விஷயமா எடுத்த முயற்சிகள்ல இழுபறி நிலைமை ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த சொத்து விஷய இழுபறி நிலைமையெல்லாம் உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல வருது. நன்மைகள் அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். கும்ப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்க்கை. குழந்தைகள் விஷயத்தில் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதாவது வளர்பிறை சந்திரனா, இதே அந்த இடத்துல தேய்பிறை சந்திரன் நேத்திக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க பசங்களுக்கும் வாக்குவாதம் அடிச்சுக்க அடிச்சுக்காத குறையா அப்பா பையனாட்டம் இருக்க மாட்டீங்க, அண்ணன் தம்பியாட்டம் அடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு அது சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். உடன்பிறப்புகளின் ஆலோசனைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூல பலன்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகள் அல்லது அரசு அதிகாரிகள் மூலமாகவோ அல்லது தந்தையின் மூலமாகவோ உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை பலன்களால் ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து வெளிவருவீர்கள். குறிப்பாக கலீக்ஸ், உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுத்துருப்பாங்க. உங்க பேரில் ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயத்தை பரப்புவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான தொழில் ரீதியான முயற்சிகளில் பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. பண உதவிகள்ங்கிறது வந்து கடன் உதவியாக இருக்கும். அந்த கடன் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ அதில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பது மட்டும் இல்லாமல் சந்தோஷமான அனுபவங்களை கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, குழந்தைகளின் வளர்ச்சி, உடன்பிறப்புகளின் ஆதாயம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்மறையாக செயல்பட்ட சில நபர்கள், உங்களுடைய அலுவலக ரீதியான நபர்களோ இல்லை தொழில்முறை தொழில்முறை எதிரிகளோ உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார்கள். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புதிய நபர்களின் தொடர்பை கொண்டு உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அல்லது அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுக்கு பண தேவை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துட்டே இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. கடன் பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக இந்த ராசியில இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படும். அதுவும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்கள் குழந்தைகள் திடீர் கரிசனத்தை காட்டி உங்கள் மீது அன்பு பாராட்டுவார்கள். இதனால உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.